ஜோதிடம் ஒரு மனுஷனை வாழ வைக்கிறதும் நல்வழிப்படுத்துவதும் ஜோதிடமே. ஒரு குறிப்பிட்ட மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அடுத்த குழந்தை பிறந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட நட்சத்திரமாகிய பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் கட்டாயமாக இவங்க வீட்டில் அடுத்த ஒரு வாரிசு உருவாகி தீரணும். காரணம், நம்ம ஆளுங்க அப்ப இருந்து குட்டி சுக்கிரன் குடும்பத்துக்கு ஆகாது, சுக்கிர தசை பலன் தராது இப்படி சொல்லி சொல்லியே பண்ணிட்டாங்க. அப்போ தகப்பனாருக்கு பொருளாதாரம் ஏற்றம் தரணும் அப்படின்னா பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்தது ஒரு குழந்தை கட்டாயமாக பிறந்து தான் தீரணும். அடுத்தது ராகுவின் நட்சத்திரமாகிய திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டத்தை காட்டக்கூடியது. சில சமயங்களில் இதுவும் பொருளாதாரத்தில் பலத்த பின்னடைவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரத்தில் திருவாதிரை ஒன்று. இதில் நிறைய கருத்து வேறுபாடுகள் நிறையா இருக்குது. திருவாதிரையில் பிறந்தால் சிலர் குழந்தையை தத்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னாக்கா மறுபடியும் அடுத்து ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பம் மேன்மைக்கு வரும். மூணாவது நட்சத்திரமாக சுவாதி. இது ராகு பகவானுடைய நட்சத்திரம், பிரம்மாண்ட வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். ஆனால் பொருளாதாரத்தில் பலத்த சிக்கலை உருவாக்கக்கூடிய நட்சத்திரம் இதுதான். ஆனால் இவங்களுக்கு குருதசை ஆரம்பிக்கிறப்ப ஓரளவு பொருளாதாரம் மேலே வரும். காரணம் என்னென்னா, சுவாதி நட்சத்திரத்துக்கு அடுத்தது மறுபடியும் ஒரு குழந்தை பிறந்தால் இந்த குடும்பத்தில் பிரம்மாண்ட வளர்ச்சி என்பது நிச்சயமாகவே உண்டு. அப்போ பரணி, திருவாதிரை, சுவாதி இந்த மூணு நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்தில் அடுத்த வாரிசு உருவாகினால் மட்டும் வளர்ச்சி என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.